ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஆனி மாத கடைசி நாளான இன்று இந்த தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக உங்கள் வீடு தேடி பதினாறு செல்வங்களும் வரும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மாதத்தின் தொடக்கம் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே போல தான் ஒரு மாதத்தின் முடிவும். தொடக்கம் எப்படிங்கிறது தொட அதாவது ஒரு முடிவில் இருந்து தான் தொடக்கங்கிறது ஆரம்பிக்குது. அதனால் அடுத்த மாதம் பிறக்கிறது அப்படின்னா அதற்கு முதல் நாள் இந்த மாதத்தின் கடைசி நாளை சில வரிம சில வழிமுறைகளை நம்ம செய்யணும். எப்படி செஞ்சோம் அப்படின்னா அடுத்த மாத பிறப்பு வந்து ரொம்பவே நமக்கு சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த ஆடி மாதம் நாளைய தினம் புதன்கிழமை ஜூலை பதினேழாம் தேதி பிறக்குது. அதனால் இன்றைய தினம் ஜூலை பதினாறாம் தேதி நம்ம வீட்டில் இந்த முறையில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம முன்னேற்றம் நம் வாழ்க்கையில் நல்லா இருக்கும். இந்த வழிபாட்டை நாம் இன்று மாலை நேரத்தில் செய்வது ரொம்பவே சிறப்பு. மாலையில் அதாவது சாயந்தரம் நம்ம வீட்டு வாசலை பெருக்கி மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளிச்சுட்டு அரிசி மாவால் கோலம் போட்டுக்கோங்க. ரெண்டு நிலைவாசலில் நிலைவாசலோட ரெண்டு பக்கமும் ஒரு தட்டை வச்சு அது மேலே வெற்றிலை அல்லது செம்பருத்தி இலை எது உங்ககிட்ட இருக்கோ அந்த இலை வச்சு அதற்கு மேலே அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்க. இரண்டு புறமும் இரண்டு தீபம் ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் சமையல் அறைக்கு போயிட்டு உங்கள் கிச்சனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதற்கு மேலே அகல் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றுங்க. பூஜை அறைக்கு போயிட்டு அம்மனோட படத்திற்கு முன்னாடி ஒரு தாம்பாள தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. நம்முடைய கையால் இரண்டு அதாவது ரெண்டு கையாலையும் நிறைஞ்ச அளவிற்கு மூன்று பிடி பச்சரிசி எடுத்து அந்த தட்டில் போட்டு பரப்பி வச்சுக்கோங்க. அதன் மேலே ரெண்டு அச்சு வெல்லத்தை வச்சு அந்த அச்சு வெல்லத்தின் நடுவில் நெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் கிழக்கு பார்த்தவாறு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த அம்மனோட நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லலாம். அம்மனை வந்து நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த மாதத்தில் இருந்த அனைத்து கஷ்டமும் இந்த நாளோடு போயிடணும், வருகின்ற மாதம் எனக்கு சிறப்பான மாதமாக இருக்கணும் அப்படின்னு உங்கள் மனசார என்ன நீங்கள் வேணுமோ வேண்டிக்கோங்க. நாளைய தினம் வழிபடுறதுனால ஆடி பிறப்பு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அம்மனோட பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான இந்த பச்சரிசி வெல்லத்தை என்ன பண்ணணும், நாளைய தினம் ஆடி ஒன்றாம் தேதி இல்லையா, நாளைய தினம் பொங்கல் வச்சு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரசாதத்தை கொடுக்கலாம், மற்றவர்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ரொம்பவே எளிமையான இந்த தீப வழிபாட்டை நாளை இன்றைய தினம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஒரு தீபத்தை நீங்கள் இன்று ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக நாளை பிறக்க போகிற ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். நம்ம என்ன தான் உழைச்சாலும் சரி, நம்ம உழைப்பிற்கேற்ற ஊதியம், அதாவது உழைச்சாதான் நமக்கு ஊதியம் கிடைக்கும். ஆனால் நம்ம என்ன தான் உழைச்சாலும் தேவையில்லாத தடைகள் வரும். நம்முடைய பண வரவு, நமக்கு வரவுக்கேற்ற செலவுகள் அடுத்தடுத்து காத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம ஆன்மீகம் சார்ந்த சில சில பரிகாரங்களை வழிபாடுகளை செய்யறதுனால நிச்சயமாக நம் வீட்டில் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நமக்கு வரக்கூடிய உழைப்பிற்கேற்ற ஊதியம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து எந்த தடையும் இல்லாமல் நம்ம கைக்கு கிடைக்கும். பண வரவுங்கிறது அதிகரிக்கும். உங்கள் வேலையில் உங்களுக்கு அதிகப்படியான நல்ல ப்ரமோஷன் கிடைக்கலாம். பணம் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல ஜாப் ஏற்படலாம். இந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் ஏற்படும். வீட்டில் உள்ளவங்களும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாக இருப்பாங்க. நாளைய தினம் மறக்காமல் உங்கள் குல தெய்வத்தையும் நினச்சிட்டு இந்த ஒரு வழிபாடையும் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பொன்னான காலமாக அந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமையும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் குல தெய்வத்தின் அருளாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.